இல்லைங்க, சில பேருக்கு வந்து தன்னுடைய விலாசம் முகவரியெல்லாம் வந்து இது காணாமல் போயிட்டு இருக்குன்னு தெரியுது.
சிலருக்கு முகவரி இல்லாமல் போய் வருவதால் அவர்கள் பெரியாரை பற்றி பேசி முகவரியை தேடிக்கொள்வதாக திமுக MP Kanimozhi நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை மறைமுகமாக விமர்சனம் செய்துள்ளார்.
நிச்சயமாக அதோடைய அடிப்படை தேவைகள் மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சிக்கும் முதலமைச்சர் அவர்கள் அமைச்சரும் இருக்காரு. உங்களுக்கு நல்லா தெரியும், அவருடைய மாவட்டத்துக்கு எதையும் விட்டு கொடுக்காமல் வாங்கக்கூடிய ஒரு அமைச்சர். அதனால் நிச்சயமா வந்து நீங்க கேட்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி விரைவிலே உருவாகும்.
மேடம், பெரியார் போன்ற பெருந்தலைவர்களை போற போக்குல வந்து தவறான கருத்து சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க மேடம்?
இல்லைங்க, சில பேருக்கு வந்து தன்னுடைய விலாசம் முகவரியெல்லாம் வந்து இது காணாமல் போயிட்டு இருக்குன்னு தெரியுது. அதுக்கு யாரை விமர்சனம் செய்தால் தனக்கு வந்து இந்த மாதிரி தொலைக்காட்சி நிருபர்கள்லாம் மைக்கு கொண்டு வந்து நீட்டுவாங்க அப்படின்னு அவங்க தெரிந்து கொண்டு கொண்டு வந்து இந்த மாதிரி எதையுமே புரிந்து கொள்ளாமல் யாரால் தனக்கு இந்த ஒரு உயர்வு கிடைத்திருக்கிறது, தனக்கு வந்து படிக்கிறதுக்கோ இல்லைன்னா இத்தனை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கோ இந்த சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கோ தந்தை பெரியார் அவர்கள் திராவிட இயக்கம் என்னென்ன தியாகங்களை செய்திருக்கு அப்படிங்கிறத அடிப்படை புரிதல் கூட இல்லாமல், இல்லைன்னா புரிந்து கொண்டு தன்னுடைய எஜமானர்களுக்காக இன்னைக்கு யார் அவங்களுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டுவதற்கும் உறுதுணையாக இருப்பதற்கும் வரக்கூடியவர்கள் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது. அதனால அவங்களுடைய எஜமானர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுது. அதனால அவங்களுக்கு அடிபணிந்து ஒரு வேலை பேசுகிறார்.
ஸோ மேம், இப்போ வந்து பொங்கல் தொகுப்போட மொத்த மதிப்பு 98 ரூபாய் அப்படின்னு தான் ஒரு கருத்து இருக்கு. அது வந்து கரெக்டா?
மேடம், தொடர்ந்து ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் அது ஒரு டக்கப் மாதிரி போயிட்டு இருக்கு. இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன மேடம் இருக்கணும்?
ஆளுநர் தான் வேண்டான்னு முதல்ல இருந்து சொல்றோம், அதுதான் நிரந்தர தீர்வு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.